அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் மூன்றாம் பருவத் தேர்வு, அதாவது ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியம் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை நடைபெற்ற அந்த தேர்விற்கான வினாத்தாள் மற்றும் அதற்குண்டான விடைக்குறிப்பு. சரிங்களா? இன்று மதியம் இன்று மாலை தான் நாலு மணிக்கு முடிஞ்சுது. இப்போ நம்ம அந்த வீடியோவோட விடைகளை வெளியிடுறோம். இப்போ இந்த கேள்வி வந்து மிகவும் எளிதாக, கேள்வி தான் வந்து மிகவும் எளிதாக தான் இருந்துச்சு. அனைத்துமே ஒரு மதிப்பெண் கேள்வி தான். மேக்சிமம் எல்லாத்துக்குமே விடைகள் கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து விடைகளை தேர்ந்தெடுத்து எழுதுவது மாதிரியான வினாக்கள் மட்டுமே வந்துருந்துச்சு. மாணவர்கள் வந்து சொந்தமாக எழுதுகிற மாதிரியான வினாக்கள் வந்து மிக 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 குறைவு. ஏ அங்கே விடைகள் இருக்குது, அதை வந்து நம்ம வந்து கிளாஸிஃபை, அதாவது பிரித்து எழுதணும், தேர்ந்தெடுத்து எழுதணும், அந்த மாதிரியான வினா. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ப பத்தி கொடுத்துட்டு அந்த பத்தியிருந்து கேள்வி, அப்போ பத்தியை படித்து அதை புரிஞ்சுட்டு கீழே கேட்கப்பட்டிருக்கின்ற கேள்விகளுக்கு பதில் எழுதணும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ முதல் ஏழு கேள்விகள் அனைத்துமே வந்து கேள்வித்தாளிலேயே விடை இருக்குது. அதை வந்து நம்ம சரி செய்து எழுதினால் போதும். எட்டாவது கேள்வி அதை விளம்பரத்தை படித்து விடைகள் எழுதுக, அதுதான் கேள்வித்தாளிலேயே விடை இருக்குது. எங்கேயும் தேடி நம்ம கண்டுபிடிச்சி அதற்குண்டான விடைகளை எழுத வேண்டும். அடுத்து ஒன்பதாவது கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா நிகழ்வுகளை வரிசைப்படுத்துக. ஒரு கதை ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த கதையை வந்து ஒரு சிறிய நம்ம ஏற்கனவே இருக்கிறது தான், படித்ததான், அந்த கதையை வந்து வரிசைப்படுத்தி எழுதணும். இப்போ பத்தாவது கேள்வி தான் முதன் முதலாக என்ன வருதுன்னா வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. மாணவர்கள் வந்து சொந்தமாக யோசித்து எழுதுவது போன்ற கேள்வி. அடுத்த கேள்வி பதினோராவது கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த பாடலில் இருக்கிறதான் கேட்குறாங்க. ஒத்த ஓசை சொற்கள், நமது துன்பங்களை மீட்டு போயின, இந்த மாதிரி கேள்வி எல்லாமே இருக்குது. இது பன்னிரெண்டாவது கேள்வி தான் மாணவர்கள் வந்து முழுக்க முழுக்க தன்னுடைய கற்பனை திறனை கொண்டு எழுத வேண்டிய கடிதம்.